சுவாமி விவேகானந்தரின் ஆன்மீகத்து நிகழ்வும் வாழ்க்கை வரலாறு. இந்த இந்திய தேசத்தின் மகத்துவமும் அதன் ஆன்மீக சக்தியும் ஆற்றலாக உலகத்துக்கு எடுத்துச் செல்வதே என் பணியே. இந்த அழகிய வசனத்துடன் சுவாமி விவேகானந்தரின் வாழ்க்கை பயணம் தொடங்குகிறது. பிறப்பு பின்னணி. 1863இல் கல்கத்தாவில் பிறந்தார் நரேந்திரநாத் தத்தா. இவருடைய பெற்றோர் விஸ்வநாத் தத்தா, சட்டவாதி, புவனேஸ்வரி தேவி, ஆன்மீக போதியின் மகள். சிறு வயதிலிருந்தே நரேந்திரநாத்துக்கு எக்ஸ்ட்ராடினரி அறிவாற்றல், இசை, யோகா, ஆழமான பக்தி இருந்தது. ஆன்மீக களத்தில் முதல் படி. பள்ளிக்கூடம், கல்லூரியில் சிறந்த மாணவர். ஆனால் தத்துவம், வாழ்க்கை விழிப்புணர்வு படிப்பதில் அவர் ஆர்வம் அதிகம். பல மத தலைவர்களை சந்திக்கும்போது சட்டத்திற்கு வரையறை கிடையாது, கடவுளை தன்னை நேராக பார்த்துள்ளாரா என்று ஐயம் எழுகிறது. ராமகிருஷ்ணரை சந்தித்தது. 1881இல் ராமகிருஷ்ணரை பார்த்தார். அவருடையதும் பக்தியும் ஆன்மீக தாக்கமும் நரேந்திரனை ஆழமாக ஈர்த்து அவரது முதல் மகா அனுபவம் சமாதியில் புகுத்தியது. நீங்கள் கடவுளை நேரில் பார்த்துள்ளீர்களா என்று கேட்ட நரேந்திரனுக்கு, ஆம், நான் காண்கிறேன், இன்னும் தீவிரமாக என்றார் ராமகிருஷ்ணர். குடும்ப நிலையிலும் கடும் தடைகள். நரேந்திரனின் தந்தை இறந்த பிறகு குடும்பம் பஞ்சத்தில் கடனில் தள்ளப்படுகிறார். ஆனால் ஆன்மீக தேடலில் அவர் நிலைத்து நிற்கிறார். அவர் இறுதியில் மெய் ஆன்மீகம் உலகை உயர்த்தும் என்ற கருத்தில் முழு நிறைவாக ஆனார். துறவரம், ஊர் சுற்றும் பயணங்கள். 1886இல் ராமகிருஷ்ணரின் இறப்புக்குப் பின் துறவியாகி பஞ்சாப், தமிழ்நாடு, கன்னியாகுமரி வரை அடுத்த 4 வருடங்கள் இந்தியாவில் பயணம் செய்கிறார். கன்னியாகுமரி பாறையில் 3 நாட்கள் தியானம் செய்து இந்த தேசத்தின் ஆன்மா என்ன என்பதை தேடி இந்த நாட்டை ஆன்மீகமும் அறிவும் உயர்த்த வேண்டும் என்று முடிவெடுக்கிறார். அமெரிக்காவின் சிகாகோ மாநாடு 1893. 1893இல் உலக மதங்கள் மாநாட்டில் விவேகானந்தர் பேசி "Brothers and Sisters of America" என கூக்குரல் விடுத்த போது உடனே உலகம் அவரை கவனித்தது. அவருடைய பேச்சு மக்களுக்குள் புதிய ஆன்மீக கருத்தை தூண்டினது. இந்திய நாட்டை திரும்பி சமூக மாற்றங்கள். 1897இல் திரும்பி வந்து ராமகிருஷ்ண மிஷன், ராமகிருஷ்ண மடம் ஆகியவை தொடங்கினார். இவை கல்வி, மகள் வலிமை, ஏழைகளுக்கான உதவி, ஆன்மீக சிந்தனைகளை பரப்பும் அமைப்புகள். ஏழைகள் முன்னேற்றம், ஆன்மீக எழுச்சி. விவேகானந்தர் கூறிய முக்கிய கருத்து: உண்மையான ஆன்மீகம் இந்தியா முன்னேற முதலில் மக்களின் பொருளாதாரம், பகுத்தறிவு வளர வேண்டும்.
முகமானகிய கடவுளை தேடி விசுவாசம் வைக்க வேண்டும், ஆன்மாவை உயர்த்த வேண்டும் என்று உணர்வு தூண்டினார். ஜீவனின் கடைசி காலம். 1902இல் அவர் பிரம்மநிலையம் சென்றார். பேலூரில் ஜூலை 4 அன்று மறைந்தார். அவரை முன்னோடியாக வணங்கும் மக்கள் முயற்சி, அறிவு, பகுத்தறிவு, அன்பும் என்ற வார்த்தைகளை அவருடைய வாழ்வின் வாரிசுகள். முக்கிய கருத்துகள், உரைகள், விளக்கங்கள், உரையாடல்கள். தாமே தம் வாழ்க்கைக்கு தலைசிறந்த தலைவர்கள். நீதி, கல்வி, ஆன்மீக எழுச்சி இவை மனித சமூகத்தின் புனித ஆசைகள். எப்போதும் உயர்ந்த எண்ணங்களை அடைய கற்றுக்கொண்டால் வாழ்க்கை உயர்வும் நாட்டையும் நிர்ணயம் செய்யலாம். சுவாமி விவேகானந்தரின் பல்லாயிரம் பேச்சுகளில் சில. மேன்மை கொண்ட தேசியமும் உயர்வு பெற்ற சமூகமும் ஆன்மீகத்தில் இருக்கிறது. தன்னம்பிக்கை, நம்பிக்கை, ஊக்கம், விடாமுயற்சி இவை வாழ்க்கையின் மெய்மொழிகள். அவரும் தமிழ்நாடும். கன்னியாகுமரியின் வரலாறும் தமிழ் மக்களுக்கு சொன்ன வழிகாட்டும் வார்த்தைகளும் பல தலைமுறைகளை கடந்தும் ஒளி வீசுகின்றன. சுவாமி விவேகானந்தர் 25 பொன்மொழிகள். நமது சமுதாயம் இப்போது இருக்கும் தாழ்ந்த நிலைமைக்கு காரணம் மதமல்ல, மதத்தை முறையாக பின்பற்றாமல் போனதுதான் சமுதாயத்தின் வீழ்ச்சிக்கு காரணம் என்று நான் சொல்கிறேன். தீண்டாமையை தீவிர கொள்கையாகவும் உணவு உண்பதையே தெய்வமாக கருதும் வரை நீங்கள் ஆன்மீகத்தில் முன்னேற முடியாது. அடிமைகளின் குணமாகிய பொறாமையை முதலில் அழித்துவிடு. எப்போதும் பொறாமையை விலக்கு. இதுவரைத்திலும் நீங்கள் செய்யாத மகத்தான காரியங்கள் எல்லாவற்றையும் செய்து முடிப்பீர்கள். தன்னலம் சிறிதும் இல்லாமல் நிறைந்த அன்புடன் பழகுபவர்களே இப்போது உலகத்துக்கு தேவைப்படுகிறார்கள். உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளேயே உள்ளன. உடல் பலவீனத்தையோ மன பலவீனத்தையோ உண்டாக்கும் எதையும் அணுகக்கூடாது. உன்னை நீயே பலவீனன் என்று நினைத்துக் கொள்வது மிகப்பெரிய பாவம். பலவீனம் இடையறாத சித்திரவதையாகவும் துன்பமாகவும் அமையும். செயல் நன்று, சிந்தித்து செயலாற்றுவதே நன்று. உனது மனதை உயர்ந்த லட்சியங்களாலும் சிந்தனைகளாலும் நிரப்பு. அவற்றை ஒவ்வொரு நாளின் பகலிலும் இரவிலும் முன் முன் நிறுத்து. அதிலிருந்து நல் செயல்கள் விளையும். தன்னலம் சிறிதுமில்லாமல் சுயநலம் என்பவற்றை தவிர கடவுளுக்கும் சாத்தானுக்கும் எவ்வித வேறுபாடும் கிடையாது. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவனாவாய். ஆனால் முயற்சி தேவை. நான் இப்போது இருக்கும் நிலைக்கு நானே பொறுப்பு. சோம்பேறித்தனத்தை எந்த வழியிலும் துரத்தியாக வேண்டும். சுறுசுறுப்பு என்பதற்கு எதிர்ப்பது என்பது பொருள். பகை, பொறாமை ஆகியவற்றை நீ வெளியிட்டால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே திரும்பி வந்து சேர்ந்துவிடும்.
வலிமையே மகிழ்ச்சியான, நிரந்தரமான, வளமான, அமரமான வாழ்க்கை. பிறருடைய பாராட்டுக்கும் பழிக்கும் செவி சாய்த்தால் மகத்தான காரியம் எதையும் செய்ய முடியாது. தோல்விகளை பற்றி கவலைப்படாதீர்கள். லட்சியத்திலிருந்து 1000 தடவை வழுக்கி விழுந்தாலும், லட்சியத்துக்கு உழைப்பதில் பிழைகள் நேர்ந்தாலும் திரும்ப திரும்ப அந்த லட்சியத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். லட்சியத்தை அடைய 1000 தடவை முயற்சியுங்கள். அந்த 1000 தடவை தவறினாலும் இன்னும் ஒரு முறை முயற்சியுங்கள். முயற்சியை கைவிடாதீர்கள். வெற்றிகளை சந்தித்தவன் இதயம் பூவை போல் மென்மையானது. தோல்வி மட்டுமே சந்தித்தவன் இதயம் இரும்பை விட வலிமையானது. இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது. உண்மைக்காக எதையும் துறக்கலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை துறக்கக்கூடாது. பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. கீழ்ப்படிய கற்றுக்கொள். கட்டளையிடும் பதவி தானாக உன்னை வந்தடையும். எந்த குடும்பத்தில் உள்ள பெண்மை கொண்டாடப்படவில்லையோ அந்த வீடும் பாழ், அந்த நாடும் பாழ்.